கும்பகோணம் அருகே நாகரசம்பேட்டையில் பிரசித்தி பெற்ற அழகு நாச்சியம்மன் கோயில் நான்கு டன் எடையுள்ள தூக்குத்தேரை பதினஞ்சு நாட்கள் விரதமிருந்து முன்னூறு பேர்கள் தோளில் சுமந்து ஆறு கிலோமீட்டர் தூரம் வீதிகளிலும் விளை நிலங்களிலும் தூக்கி சென்றனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா நாகரசம்பேட்டையில் புகழ்மிக்க அழகு நாச்சியம்மன் கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் ஆண்டுதோறும் சித்திரை தூக்குத்தேர் பெருவிழா பத்து நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை காப்பு கடத்தல் நிகழ்ச்சியுடன் திருவிழா தொடங்கியது. இதனையடுத்து நாள்தோறும் ஸ்ரீ காயத்ரி அம்மன் அலங்காரம், வைஷ்ணவ அலங்காரம், பார்வதி அலங்காரம், மக்ஷ்ண அலங்காரம் என நாள்தோறும் பல்வேறு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தூக்குத்தேர் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதையொட்டி மாலை சக்கரமில்லாத அலங்கரிக்கப்பட்ட தூக்குத்தேரில் அழகு நாச்சியம்மன் எழுந்தருளினார். நான்கு டன் எடையுள்ள இந்த தூக்குத்தேரை பதினஞ்சு நாட்கள் விரதமிருந்து வந்த முன்னூறு பேர்கள் தோளில் சுமந்து கீழக்காடு இருப்பு, கீழ விசலூர், நாகரசம்பேட்டை ஆகிய பகுதிகளில் ஆறு கிலோமீட்டர் தூரம் வீதிகளிலும் விளைநிலங்களிலும் கடந்து சென்றது. நான்கு டன் எடையுள்ள இந்த தூக்குத்தேரை பதினஞ்சு நாட்கள் விரதமிருந்து வந்த முன்னூறு பேர்கள் தோளில் சுமந்து கீழக்காட்டு இருப்பு, கீழ விசலூர், நாகரசம்பேட்டை ஆகிய பகுதிகளில் ஆறு கிலோமீட்டர் தூரம் வீதிகளிலும் விளைநிலங்களிலும் கடந்து சென்றது தூக்குத்தேர். இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கிராமவாசிகள், ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.